சிகிச்சை செலவுகள் பற்றி கவலையா? அவசர தேவைகளுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் மிலாப்பில் நிதி திரட்டலாம். பணம் கேட்பது கடினம், Milaap அதை எளிதாக்குகிறது.
நம்ம பாரம்பரியம் மிக்க விவிடி வேதா.
சிவன் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் இருப்பாங்க. கபாலீஸ்வரர், சுந்தரேஸ்வரர், அப்படி பல ஊரில் பல பேரில் இருப்பார். இங்கே உள்ள சிவனுக்கு பேர் வந்து வரமுக்தீஸ்வரர். இந்த கோயிலோட சிறப்பு, சிறப்புன்னு ஒன்றே சிறப்பாக மணி அடிக்கிறது பார்த்தீங்களா, அதான் மிகப்பெரிய சிறப்பு. கிட்டத்தட்ட ஒரு 1400 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோயில்.
சரி சரி.
அப்படி சிதிலமடைஞ்சு ஒரு இதுவாக இருந்துச்சு. அந்த கோயிலை அனைவருடைய ஒத்துழைப்போடையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரகாரத்தை எடுத்து செஞ்சு இன்றைக்கி வந்து சிறப்பான ஒரு சுச்சுவேஷனுக்கு கோயில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷூட் பண்ணிங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. ராஜகோபுரம் மட்டும்தான் ஒரு குறையாக இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச அடுத்த திருக்கல்யாணத்துக்குள்ளே அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் வரைக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கோம். நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாக படம் நடிக்கிறது தான் சந்தோஷம். உடனே வந்த உடனே வசந்தபாலன் சார் படம், இன்னொரு தெற்கத்தி வீரன் இன்னொரு படம், நான் நாடோடிகள் கம்பெனிக்கு மைக்கேல் ராயப்பன் சாருடைய கம்பெனிக்கு இன்னொரு படம், அப்படியே பயங்கர பிஸி ஆகிட்டேன். பகவானே எனக்கு வரம் கொடுங்கன்னு அவருக்கு கொடுத்த நேரம் பயங்கர பிஸியாக போயிட்டே இருக்கேன். நானே சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். அப்போ நாங்கள் வந்த அன்னைக்கு யாரும் கிடையாது, நாங்களாம் கோயில் சாவி வந்து நாங்களாம் திறந்து பண்ணி. இதுக்கிடையில் பங்குனி மாதம் முதல் வாரம் சூரிய உதயம் டைரெக்டாக சிவன் மேலே படும். மிகச்சிறப்பான கோயில். எனக்கு சொல்ல சொல்ல புல்லரிக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. அது வந்து நீங்கள் வந்துட்டு போனால் தான், அது உணர்ந்தால் தான் முடியும். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது கேள்விப்பட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் ஷூட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆன்மீகத்தை நம்புனீங்கன்னா அதன்படி சிறப்பாக இருப்பீங்க, நல்ல தேஜஸோட சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த கோயில் முதல்ல வந்ததெல்லாம் இப்படிலாம் இல்லை, இப்போ தான் வந்து இதெல்லாம் இப்போ இதெல்லாம் கட்டியிருக்காங்க.
ஆ ஆ இப்பதான் கட்டியிருக்காங்களா? சரி சரி.
ராஜகோபுரம் மட்டும்தான் ஒரு குறையாக இருக்குது.
ஆ.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ராஜகோபுர பணி வேகமாக நடக்கணும். சிவபெருமானே.
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு வரமுக்தீஸ்வரர் கோவில்ல இருக்கோம். இங்க நம்ம வரலாம், வழிபடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்தோம். அந்த நேரத்திலேயே நடிகர் பரணியும் இங்க இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அவர்கிட்ட இந்த கோயிலுக்கு ஏன் அடிக்கடி அவர் வராரு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பத்தி எல்லாம் பேசலாம். இப்போ உள்ள போலாம் வாங்க. அண்ணா சௌக்கியமா?
ஓகே மாமா, வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வாங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
சரி, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
நல்லா பயங்கர சந்தோஷம்.
சரி, அப்படியே உங்ககிட்ட 10 நிமிஷம் பேசலாம் அப்படின்னு.
தாராளம் தாராளமா வாங்க.
வாங்க, நான் அப்படி போயிடுவோமா?
வணக்கம் வணக்கம். ஓ வாங்க, கூப்பிட்டு வந்தீங்களா?
ஆமா அண்ணா, இப்போ இந்த கோயிலுக்கு நாங்களும் வழிபாட்டுக்கு தான் வந்தோம். ஆனால் நீங்கள் அடிக்கடி வருவீங்க அப்படின்றது சொன்னாங்க. சரி, அப்படியே பேசிட்டு போயிடலாமேன்னு தான். என்ன காரணம் இந்த கோயிலுக்கு அடிக்கடி நீங்கள் வர்றதுக்கு?
என்ன காரணம்? மன நிம்மதியாக இருக்கும்.
இல்லை, சிறப்பு காரணம் இந்த கோயில் அப்படின்றது.
சிறப்பு காரணம், பொதுவாக நான் எல்லா கோயிலுக்கும் போவேன். இந்த கோயிலோட சிறப்பு சிறப்புன்னு உடனே சிறப்பாக மணி அடிக்கிறது பார்த்தீங்களா, அதான் மிகப்பெரிய சிறப்பு. அதாவது இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1400 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோயில்.
சரி சரி.
சிவன் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் இருப்பாங்க. கபாலீஸ்வரர், சுந்தரேஸ்வரர், அப்படி பல ஊரில் பல பேரில் இருப்பார். இங்கே உள்ள சிவனுக்கு பேர் வந்து வரமுக்தீஸ்வரர். அதாவது எல்லாம் பாருங்க, புல் அரிக்குது பாருங்க. வரமும் கொடுப்பார், வரம் கொடுத்து உங்களுக்கு முக்தியும் அடைய வைப்பார். ஸோ அவ்வளவு சிறப்பான ஒரு ஸ்தலம். திருவள்ளூர் மாவட்டம் எருமை பாளையத்தில் இருக்குது. எங்கே திருவள்ளூர் மாவட்டம் ரொம்ப தூரம் நினச்சிட வேணாம், கோயம்பேடு, சென்னை கோயம்பேட்டிலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஒரு 25 to 30 கிலோமீட்டருக்குள்ளே அந்த கோயில் வந்துடும். ஒரு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு மணி நேரம். மிகச்சிறப்பான கோயில். வரம் கொடுப்பார், வரத்தின் மூலிமா முக்தியும் அடைய வைப்பார். அதுதான் வரமுக்தீஸ்வரர் ஆலயம். என்னுடைய மனைவி வழியில் அவங்க சொந்தக்காரங்க, அவரை கூப்பிட்டு அந்த மாதிரி மாப்பிள்ளை நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னாங்க. வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக அப்படி சிதிலமடைஞ்சு ஒரு இதுவாக இருந்துச்சு. அந்த கோயிலை அனைவருடைய ஒத்துழைப்போடையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரகாரத்தை எடுத்து செஞ்சு இன்றைக்கி வந்து சிறப்பான ஒரு சுச்சுவேஷனுக்கு கோயில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஷூட் பண்ணிங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. ராஜகோபுரம் மட்டும்தான் ஒரு குறையாக இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச அடுத்த திருக்கல்யாணத்துக்குள்ளே சிறப்பான வந்துடும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இதை வந்து அரசாங்கத்தில் அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் வரைக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கோம். இதை வந்து இந்த பகுதி மக்கள் வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறதுனால அதை சரியாக எடுத்து பராமரிக்க முடியல. இது வந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட கோயில். இதை வந்து பொருளாதாரத்தில் உயர்வானவங்க இந்த கோயிலுக்கு நன்கொடை வழங்கி இதை வந்து ராஜகோபுரம் கட்டுறதுக்கும் அரசாங்கம் வந்து இதை அறநிலையத்துறை சார்பாக இதை உள்ள பணம் ஒதுக்கி இந்த ராஜகோபுரம் கட்டினாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பான கோயில். நீங்கள் வந்துட்டு, நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் கலைத்துறையிலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், ரொம்ப மன நிம்மதியாக இருக்கேன்.
இல்லை, அதான் கேட்கணும். இப்போ ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கு, ஒரு ஒரு அந்த நம்மளால உணர்ந்துக்க முடியும் இல்லையா? முதல் முறை நீங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான
கோவிட் சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் அந்த சுச்சுவேஷன் வந்த உடனே சரி, பொருளாதார ரீதியாக ஸோ ஒரு நடிகராக பார்த்தீங்க அப்படின்னா படம் நடிக்கிறது தான் சந்தோஷம், மக்களை சந்தோஷப்படுத்துறது. உடனே வந்த உடனே வசந்தபாலன் சார் படம், இன்னொரு தெற்கத்தி வீரன் இன்னொரு படம், இப்போ நான் நாடோடிகள் கம்பெனிக்கு மைக்கேல் ராயப்பன் சாருடைய கம்பெனிக்கு இன்னொரு படம், அதர்வா பிரதர் நான் சேர்ந்து, அப்புறம் இன்னொரு ப்ராஜெக்ட் சேரன் சார் ப்ராஜெக்ட் ஒன்று, அப்புறம் பயங்கரம் பிஸி ஆகிட்டேன். வந்தது தான் தாமசம். பகவானே எனக்கு வரம் கொடுங்கன்னு அவருக்கு கொடுத்த நேரம் பயங்கர பிஸியாக போயிட்டே இருக்கேன். ஸோ தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்குது, ஃபேமிலி ரீதியாகவும் நல்லா இருக்குது. அங்கே நாங்கள் வந்து பார்க்கும்போது உண்மையை சொல்லணும் அப்படின்னா சரி, நானே சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். அப்போ நாங்கள் வந்த அன்னைக்கு யாரும் கிடையாது, நாங்கள்லாம் கோயில் சாவி வந்து நாங்களாம் திறந்து இது பண்ணி, மாமா மட்டும்தான் இருந்தார். வந்தோம். நானே பயங்கர நான் கொஞ்சம் இறைபக்தியில் கொஞ்சம் நல்லா சாமி கும்பிடுவேன்னொடனே மாப்பிள்ளை நீங்களே பண்ணுங்கன்னு எடுத்து பண்ணேன். பண்ணதன் வெளிப்பாடு அப்படியே கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் போன வருஷம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இந்த வருஷம் அதை விட பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இந்த நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. இதன் மூலியமாக கோடான கோடி சொந்தங்கள் எல்லாமே சிவனுடைய அடியார்கள் எல்லாமே வரணும்னு நான் அன்போடு அழைக்கிறேன். இதுக்கிடையில் பங்குனி மாதம் முதல் வாரம் சூரிய உதயம் டைரெக்டாக சிவன் மேலே படும். மிகச்சிறப்பான கோயில். எனக்கு சொல்ல சொல்ல புல்லரிக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. அது வந்து நீங்கள் வந்துட்டு போனால் தான், அது உணர்ந்தால் தான் முடியும். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது கேள்விப்பட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் ஷூட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா, இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்து மேல நாட்டம் அப்படின்றது சின்ன வயசுல இருந்து?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து இப்போ எங்கள் அம்மாச்சி, எங்கள் தாத்தா, எங்கள் ஐயா எல்லாமே வந்து சாமி கும்பிடுவாங்க. எதை செஞ்சீங்கனாலும் சரி வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு செய்யணும் அப்படின்வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்றீங்கல்ல, அங்கேருந்தே உங்களுக்கு இறை பக்தி ஆரம்பிச்சிருது. திருப்பி ராத்திரி நீங்கள் தூங்கும்போது முதற்கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு தூங்கினா தான் ஒரு அந்த நாள் முழுசாக நிறைய அடைஞ்ச மாதிரி இருக்கும். அது நான் சின்ன வயசுலேருந்து இருக்குது, தினசரி அந்த பழக்கம் உண்டு.
தினசரி அந்த பழக்கம் உண்டு. இப்போ படப்பிடிப்புக்கு போகும்போது பக்கத்துல கோவில்கள் இருக்குன்னா போயிடுறது உண்டு.
கண்டிப்பாக போயிடுவேன், கண்டிப்பாக போயிடுவேன், கண்டிப்பாக போயிடுவேன். எந்த கோயில் பக்கத்தில் எங்கே அங்கே விசேஷமான கோயில், சின்ன கோயில், பெரிய கோயில், எந்த கோயிலாக இருக்கட்டும் போயிட்டு எதுவுமே இல்லைனாலும் சரி கண்டிப்பான முறையில் ஒரு போன வருஷம் முந்தின வருஷம் 2-3 வருஷம் குச்சியேசுன்னு சொல்லி ஒரு கிராமத்தில் கிராமத்து திண்ணை இருக்கும் இல்லையா, அது ரொம்ப இன்னும் கோயிலே கிடையாது.
ஆமாம்.
அந்த ஊர் காவல் தெய்வம் ஒன்று இருக்குது அங்கே கொஞ்சம் தூரத்தில். போன உடனே அங்கே பூவெல்லாம் வளர்ந்து நீட்டாக பிச்சு போட்டுட்டு நல்லபடியாக எங்களை வழி நடத்துங்க பகவானேன்னு அந்த ஊர் காவல் தெய்வத்தை கும்பிட்டு தான் போவோம். எங்கள் ஊரில் என்ன தெய்வம் இருந்தாலும் வணங்கிட்டு போவேன். அந்த தெய்வத்துக்கு ஒரு சக்தி இருக்குது, அந்த தெய்வம் நம்மளை வழி நடத்துன்னு நான் நம்பணும். ஆன்மீகத்தை நம்புனீங்கன்னா அதன்படி சிறப்பாக இருப்பீங்க, நல்ல தேஜஸோட சந்தோஷமாக இருப்பீங்க.
அப்படி கோவிலுக்கு வெளியே நம்ம அப்படி நடந்து போகலான்னு நினைக்கிறேன். போயிட்டு நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் பேசலாம்.
அவசியம் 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 அவசியம்.
தரிசனம் நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா
பயங்கர சிறப்பு. இந்த கோயில் முதல்ல வந்ததெல்லாம் இப்படிலாம் இல்லை, இப்போ தான் வந்து இதெல்லாம் நம்ம இப்போ இதெல்லாம் கட்டியிருக்காங்க.
இப்பதான் கட்டியிருக்காங்களா? சரி சரி.
ராஜகோபுரம் மட்டும்தான் ஒரு குறையாக இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ராஜகோபுர பணி வேகமாக நடக்கணும். சிவபெருமானே ஓம் நம சிவாய. ராஜகோபுர பணி முடிஞ்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும்.
ம். உங்களோட அது சினிமா ஆரம்பம் அப்படின்னா எப்போ ஆரம்பிச்சீங்கன்னா, கனவோட தான் ஆரம்பிச்சதா இல்லை யதார்த்தமா?
இல்லை, நான் பேசிக்கலி நான் வந்து கதை நல்லா எழுதுவேன்.
சரி.
நல்லா எழுதுவேன்னா உங்களுக்கு தெரியாதுன்றதுனால என்னைய சுற்றி இருக்கவங்ககிட்ட நான் அந்த கதையை சொல்லுவேன். ஸோ அதை வந்து கேட்டுட்டு நல்லா இருக்குது, நீங்கள் போய் ஊரில் மதுரையில் 6th 7th அங்கே தான் படித்தேன், சரோசா ஸ்கூலில் படித்தேன்.
கதை சொல்லிங்கன்னா ஊர்ல. சரி.
அங்கே வந்து எங்கள் தெருவில் இருக்கவங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறத வைக்கிறேன். அப்போ அந்த பையன் இங்கே திரியிறதுக்கு ஊருக்கு போனால் நல்லா வருவேன் அப்படின்னு. ஸோ அப்படியே வந்து நான் ஒரு தடவை 9th முடித்து உடனே இங்கே வந்துட்டேன்.
ம்.
வந்து இங்கே ஒரு வாய்ப்பு கேடி ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்போ வந்து ஒரு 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 படத்தில் தலையை காமிச்சிட்டு உடனே மறுபடியும் ஊருக்கு போயிட்டேன்.
ம்.
10th படிச்சுட்டு மறுபடியும் 10th படிக்கும்போது மறுபடியும் இங்கே வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு, அவள் கிடைக்கும் போதெல்லாம் கேப் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சென்னை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு போயிடுறது. பாலா சார் ஆஃபீஸுக்கு வந்து ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி டிகிரி படித்தா தான் அசிஸ்டன்ட் டேரக்டராக எடுப்பாங்க அப்படின்ன உடனே சரி ரைட் ஓகே அப்படின்னு டிகிரி படிக்கலாம் அப்படின்னா இப்போ 12th முடிக்கணும்ல.
ம்.
நான் ஏற்கனவே 9வது ஃபெயிலு 10வது ஃபெயிலு, சரியில்லை, அவ்வளோ சரியாக படிக்க மாட்டேன் நான்.
அதோட நிறுத்திட்டு வந்துட்டீங்க. சரி.
எனக்கு கதை எழுதணும், சினிமா பார்க்கணும் அப்படின்றது தான் விருப்பம்.
ம்.
அப்புறம் மறுபடியும் போயிட்டு இதுக்காகவே அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணுன்றக்காகவே உடனே இமீடியட்டாக டுட்டோரியலில் படித்து 12th பாஸ் ஆகிட்டு உடனே இமீடியட்டாக வந்து இங்கே வாய்ப்பு கிடைக்கும்னு சரி பாலாசக்திவேல் சார் அப்போதைக்கு காதல் முடிச்சுட்டு கல்லூரி படத்துக்கு ஆடிஷன் வச்சுருந்தாங்க.
ஓ. ம்.
அப்போ நான் போனேன். போன உடனே நடிக்கிறதுக்குன்னாங்க. நான் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு வாய்ப்பு கேட்டேன், நடிக்கிறதுக்குனாங்க. சரின்ட்டு சிங்க் ஆச்சு. அப்படியே ஒர்க் அவுட் ஆகி பார்த்தா படம் மிகப்பெரிய வெற்றி படம்.
ரைட்டு.
புதுமுகங்கள் வந்து உலகம் முழுவதும் ஒரு 250 ஸ்க்ரீனு போட்ட படம். அப்பயே அது பெரிய கிரேட் சக்ஸஸ்.
ம். ம்.
ஏன்னா தயாரிப்பாளர் இயக்குனர் திரு சங்கர் சார், ஸோ இயக்குனர் பாலாசக்திவேல் சார்.
ம்.
நான் காதல் மிகப்பெரிய வெற்றி.
ம். ஆனா இப்போ சினிமாவில் நம்ம வாய்ப்பு கிடைச்சு ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள வரோம்னா அது தக்க வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்பவே சிரமம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுதான் கரெக்டான கேள்வி.
என்ன எவ்வளோ?
அது ரொம்ப சிரமம். அதுதான் சிரமமான விஷயம். என்னென்னா சிம்பிள், இப்போ வந்தோம் நடித்தோம் உடனே காரு வீடு பங்களா எல்லாமே தேவையான விஷயங்கள் எல்லாமே டக் டக்குன்னு செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் அந்த காரை மெயின்டைன் பண்ணுறதும் அந்த பங்களாவை மெயின்டைன் பண்ணுறதும் அந்த சொஃபஸ்டிகேட்டடான அந்த லைஃப்பை மெயின்டைன் பண்ணுறதும் புதுசாக வர தலைமுறையினருக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே என்ன மாதிரி வந்து அனுபவம் இல்லாமல் வந்த உடனே ஜெயிச்சுட்டு அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேப் ஆகி ஒரு எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, எதை விடுறதுன்னு தெரியாது, என்ன நல்லதுன்னு தெரியாது, என்ன கெட்டதுன்னு தெரியாது. அதெல்லாம் அப்படியே காலப்போக்கில் அப்படியே உருண்டு ஓடும்போது காலம் ஒன்று சொல்லி கொடுத்துட்டே வரும். சொல்லி கொடுத்துட்டே வரும்போது அதை நம்ம கற்றுக்கிட்டே இருந்து அப்படியே ஸ்டெப் அப்புறம் அப்படி கால மாற்றம் உங்களை மாற்றும்.
ம்.
அப்படி மாறும்போது அப்புறமேட்டு ஓ இதுதான் அப்படின்னு பிடிச்சி அப்படி போக வேண்டியதான். இப்போ இந்த நாடோடிகள் 2க்கு அப்புறம் பயங்கர பிஸியாக போயிட்டுருக்கேன். Bigg Boss, Nadodigal 2, so அப்புறம் வந்ததுக்கப்புறம் இப்போ கண்டினியூஸாக இப்போ 5 படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ஸோ இரவு நாள்லாம் நல்லா பிஸியாக போயிட்டுருக்கு. வசந்தபாலன் சார் படம் எல்லாமே நல்ல பெரிய டேரக்டர் கம்பெனி படம் தான் பண்ணுறேன்.
ஆனா
வசந்தபாலன் சார் படம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து தெக்கத்தி வீரன் ஒரு ப்ராஜெக்ட்டு, வசந்தபாலன் சாருடைய அநீதி, தெக்கத்தி வீரன், மைக்கேல் ராயப்பன் சார், அந்த நாடோடிகள் ஃபஸ்ட்டு பண்ணாங்க இல்லையா, நாடோடிகள் ஓன் பண்ண ப்ரொடியூசர். ஸோ அவருடைய படம் ரவீந்திரான்னு சொல்லி தெலுங்கு டைரக்டரு, அதுரா பிரதர் நான் பண்ணிகிட்ருக்கோம். அது ஒரு நல்ல இம்பார்ட்டண்டான லீடு கேரக்டர், ரொம்ப நல்லாயிருக்கு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நாளைக்கு கூட படத்தை முடிக்கிறோம். அதாவது முடிச்சு கொடுக்குறேன். அடுத்து சேரன் சாருடைய வெப் சீரிஸு. ஸோ அப்படியே பிஸியாக அப்படி போயிட்டுருக்கு. இன்னும் 2 கமிட்மெண்ட் இருக்குது. இரவு நேரம்லாம் அப்படியே பிஸியாக போயிட்டு.
அப்படி கட கட கடன்னு ஓடிட்டே இருக்கீங்க.
ஆனால் எல்லா டேரக்டரும் எல்லா கம்பெனியும் அது மாதிரி நல்ல நல்ல டீசெண்டாக நல்லா நல்லா சிறப்பாக மூவ் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் இறைவன் செயல் தான்.
ஆனா இப்போ நம்ம அப்படி ஒரு ஒரு இடத்துக்கு வர்றோம், டக்குன்னு ஏதாவது ஒரு டவுனோ இல்லை ஒரு சுணக்கமோ ஏற்பட்டுச்சு அப்படின்னு வைங்களேன், யாருக்கா இருந்தாலும் தோணும் இல்லையா, போதும்டா இதை எதுக்கு சினிமா, பேசாம நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த விரக்திக்கெல்லாம் போறது உண்டு.
ஆமாம், எனக்கு அந்த விரக்தி வராது.
அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில் நடந்ததா?
காரணம் என்ன அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
ஆ. ஆ.
அதே மாதிரி நான் வந்து எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டேன். என்ன டேய் இன்றைக்கி நம்ம கொடுத்துரு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு தனி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சரி, சராசரியாக ஒரு நாளைக்கு 500 1000 ரூபா சம்பாரிச்சாங்கன்னா போதும்.
ம்.
நம்ம சினிமாவில் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிற மாதிரியான இடம் வந்து இந்த இடம்.
ம்.
அப்படின்னும் போது நம்ம ஒரு படம் நடித்தோம் அப்படின்னம்னாலே அதுவே உங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கும்.
ம்.
ஓகேங்களா? அதில் உங்களுக்கு என்ன சலிப்பு ஏற்படுது?
ம்.
ஸோ இதை விட பெட்டராக ஒரு படம் அமையணும்னா உடனே உடனே அமையாது.
இல்ல அதுதான் கேட்கறேன், அந்த ஒரு இடைவெளி எடுத்துக்கும் இல்லையா ஒரு நேரம்.
பொதுவாக வந்து அதுதான் அது வேணுங்க.
ஆ.
இப்போ என்னென்னா, ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, நடிகர் bharani அப்படின்னும் போது ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் ஆனா அப்படின்னா நல்லா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கணும், பிடிச்ச மாதிரி ஒரு ஆளாக இருக்கணும். உதாரணத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வர தீபாவளி பொங்கல் மாதிரி இருக்கணும்.
ம்.
தினசரி வர திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மாதிரி இருக்கக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரெகுலராக படம் போனால் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படி ஆயிரும். அப்படி இருக்கக்கூடாது. ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் ஆகிறோமா வேறு லெவலியா மாசியா நல்லா இருந்துச்சியா ஜாலியாக இருந்துச்சு என்டர்டெயின்மெண்ட் பண்ணாப்பில். இது வந்து ஏன்னா உங்களுக்கு நல்ல சம்பளம் வருது, நல்ல நல்ல கதைகளை தேர்வு பண்ணி நல்ல கேரக்டர் நல்ல விஷயங்களை பண்ணுறது கொஞ்சம் பொறுத்து பண்ணாலும் தப்பு இல்லை.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. அது சலிப்பு அலுப்பு ரெண்டுமே வரவே வராது.
ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேர் நினைக்கிறது உடனே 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 அடுத்தடுத்து போகணும் அப்படின்னு.
அது பண்ணவே கூடாது, அது பண்ணவே கூடாது. ஒரு கேப் உங்களுக்கே இப்போ ஒன்றும் இல்லை. நானே ஒரு 4-5 படம் வரோம் சார், தப்பாக எடுத்துக்காங்க சார், ஆனால் சார் நம்மளே கொஞ்சம் ஒதுங்கி கூட நிற்பேன். நான் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இடைவேளை விடணும்.
ம், ம்.
அந்த இடைவேளையில் வந்து நமக்கு சில விஷயங்கள் கற்றுக்குறோம். அந்த இடைவேளையில எல்லாம் சொல்லுவாங்க மூஞ்சி மறந்துடும் அப்படின்னு. இப்போ எதனால எப்படி நீங்கள் சரியான ப்ரெசன்ட் பண்ணிட்டீங்கன்னா மூஞ்சி எப்படி மறக்கும்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இவங்க எல்லாமே வந்து என்ன மூஞ்சி குழந்தைக்கும் அதே பரணியை தெரியுது, பெரியவங்களுக்கும் அதே பரணியை தெரியுது, பிடிக்குது.
ம்.
அதெல்லாம் மூஞ்சி மறந்துடும். அதெல்லாம் சும்மா. என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு தடவை நீங்கள் ஏற்றி மைண்டில் அவங்க மைண்டில் ஏறி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க லைஃபுக்கு நான் உங்களை வச்சுருப்பாங்க.
கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டா போதும் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி சினிமா மிகப்பெரிய வரம் தான். ஆனா இதுல எல்லா தொழில் மாதிரியும் தான் போட்டி பொறாமை அப்படின்றதெல்லாம்.
ஏன் இல்லை, எல்லாம் இருக்கட்டும், இருண்டு போகுது, நம்ம எதுக்கு பொறாமப்பட போகிறோம்?
அது இல்ல நம்ம படுறது இல்லை. இப்போ இன்கேஸ் யாராவது வளர்றாங்களே அப்படின்ற மாதிரி
எல்லாமே படுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நான் அதை பற்றி கேரே பண்ண மாட்டேன்.
கண்டுக்கிறது இல்லை. ஆனா அது மாதிரி ஏதோ பட்டிருக்கீங்களா நீங்க?
எல்லாமே வரும்ல, எல்லாமே வரும்.
ஆ.
ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கசப்பான சம்பவங்கள், கசப்பான சம்பவம்
என்ன என்ன பண்ணுவீங்க இப்போ வேணும்னே இருட்டடிப்பு செய்யப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வருதுன்னா என்ன, எப்படி நகர்ந்து வருவீங்க?
கசப்பாக ப்ராப்ளம் இருக்கணும், ஜாலி. ஏதோ அவர் ஏதோ அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் செய்கிறாங்க. பட் இதை வந்து நான் இதை ஏற்றுக்கு இந்த காலத்தை நான் வந்து அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன் போல். இதுவும் இறைவன் கொடுத்த ஒரு ஒரு அனுபவம் தான் அப்படின்ட்டு ஒரு ஒரு இது ஒரு அனுபவம் தான் அப்படின்ட்டு அனுபவத்தை நம்ம இப்போ பிக் பாஸ் எடுத்தீங்கன்னா சரி, அது ஒரு பயங்கர உள்ள பயங்கர இதுவாக இருக்கும்.
இல்ல ஆனா அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆ. இல்ல அதுதான் கேட்கிறேன் இப்போ.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கசப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
ஆ. ம்.
என்னடா இப்படி பண்ணுறாங்களே, நம்மளை புரிஞ்சுக்கிற மாட்டாங்களே அப்படின்னு ப்ரெஷர் இருக்கும்.
ஐயோ அவ்வளோ ப்ரெஷரா இருக்கும்.
ஆனால் பட் அதெல்லாம் வந்து கடந்து வந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குல்ல, மக்கள் நம்மளை ரசிக்கிறாங்கல்ல, மக்கள் கொண்டாடுறாங்கல்ல, அதுதான்.
ம்.
அதனால் வந்து கசப்பு வந்து கசப்பு இல்லாமல் நல்லா இருக்காது பிரதர், கசப்பும் இருக்கும்.
இல்ல அது கரெக்டு தான். ஆனா இப்போ நீங்க வந்து அங்க பிக் பாஸ்ல இருக்கும்போதே கூட சண்டை சச்சரவு அதெல்லாம் இருந்தது. அது உள்ளேயே முடிஞ்சதா இல்ல வெளியும்?
சரி அவ்வளோதான், அங்கேயே முடிஞ்சு போச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் வெளியில் வந்து எல்லாத்துட்டையும் எல்லார்ட்டையும் நல்லா க்ளோஸாக பேசுவேன், பழகுவேன், எல்லாரோடையும் கனெக்ட் ஆவேன், எங்கே பார்த்தேனாலும் பேசுவேன். அதுக்கு பிறகு இப்போ மதுரை ஒத்த கடையில் ஃபங்க்ஷனு, கபடி ஃபங்க்ஷன் வருஷம் வருஷம் நடக்கும்.
ம். ம்.
ஸோ அதில் கலந்துக்குவேன். அதில் கருப்பண்ணன் வருவார், அதில் கருப்பண்ணன் பார்ப்பேன்.
ம்.
இவர் ஸ்நேகன் பிரதருடைய இதுக்கு போயிருந்தேன். மேரேஜுக்கு போக முடியல, ஒரு இதில் இருந்ததுனால மேரேஜுக்கு போக முடியல. ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
ஸோ அதுக்கு போயிருந்தேன். வையாபுரி அண்ணனும் பார்ப்பேன், செட்டில் பார்த்தேன்னா பேசுவேன். கணேஷ் வெங்கட்ராம் இப்போ ஒரு ஹிந்தி ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தார், மெசேஜ் பண்ணியிருந்தார், பிரதர் பாருங்கன்னு பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொன்னேன். எல்லாத்துலேயும் டச்சில் இருக்கேன், எல்லாத்துட்டையும் பேசுவேன், எல்லாம் எல்லாம் எல்லாம். அது நான் வந்து லவ்வபிள் பர்சனாக இருக்கணுன்ற அவ்வளோ.
அது அதான் சொல்றேன் நான், ஒரு கேம்னா கேம் அதோட முடிஞ்சிருச்சு அப்படிதான்.
நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சரிசமமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரியே இருக்கணும். இதுதான் என்னுடைய ஆசையே, எய்மே இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறணும்.
இப்போ பிக் பாஸ் 24x7 24 மணி நேரம் பார்க்கலாம். எப்படி
அல்டிமேட்டாக போயிட்டு இருக்குன்றாங்க, ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, ஹாட்ஸ்டார் வியூவர்ஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. பட் தற்சமயத்துக்கு நீங்கள் கேட்க வர்றது போக விரும்பலை, ஐ மீன் போக விரும்பலை மீன்ஸ் வந்து பட விஷயங்கள் இல்லை இல்லை அப்படி இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படி இல்லை.
நீங்க மறுபடியும் பிரச்சனை வேண்டாம்னா சரி,
தற்சமயத்துக்கு நிறைய என்னுடைய இது சினிமா ஒர்க்கு நிறைய கால் ஷீட்டு கொடுத்து இது இது இதை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால அதுக்கு போக முடியலை. பட் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது,
வாய்ப்பு வந்தா மறுபடியும் போறதுக்கு தயார் தான்.
கால சூழ்நிலை ஒத்து உழைக்கும் போது நான் வந்து பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு போவேன்.
ஏதோ ஒரு யோசிச்சு யோசிச்சு சொல்ற மாதிரியே இருக்கு என்ன.
இல்லைண்ணே அப்படி இல்லை. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய நேரம் நம்மளுதுன்னு இல்லை. என்னென்னா இது வந்து நம்மளை ரசித்த சில பேர் வந்து சார் பண்ணணும் வைக்கணும்னு இருப்பாங்க. நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். அதனால இது இது மேலே இப்போ ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒரு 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 விஷயம் வரும்போது கண்டிப்பான முறையில் பிக் பாஸ் அல்டிமேட்டும் போவோம். அது சந்திப்போம், அதையும் சந்தித்து மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவோம்.
சவால் தான் அப்படின்னா.
சவால் தான் பிரதர், சவாலான வாழ்க்கையில் வந்து எப்படி நீங்கள் இங்கே இப்போ வரீங்க, இப்போ ஒரு ஒரு இந்த கோயிலுக்கு வந்தீங்க, நீங்கள் என்னடா இவ்வளோ தூரத்துக்கு வரமே அப்படின்ற ஒரு சலிப்பை வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுத்துவார் பகவான்.
ம். ம். ம்.
வேணாம் போ அப்படின்ற திரும்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வரம் கிடையாது.
ம்.
இந்த சோதனையை நான் சந்திப்பேன், பகவானே நான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பேன், நான் வந்து உன்னை தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் பிரச்சனை வரத்தான் செய்யும். அது வந்து ஷோவாக இருக்கலாம், பொது வாழ்க்கையாக இருக்கலாம், ஷூட்டாக இருக்கலாம், எல்லாம் நடக்க தான் செய்யும். அதெல்லாம் கடந்து போய் அதை வந்து நம்ம வந்து ஒரு ரைட் ஓகே இதுவும் கடந்து போகும்னு தள்ளி போட்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு நகண்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம எதுவும் தவறு பண்ணக்கூடாது, நம்ம தவறு பண்ணக்கூடாது, நம்ம சரியாக இருந்துக்கிறோம், நம்ம 100% சரியாக இருந்துக்கிறோம்.
நம்ம சரியா இருந்துட்டோம்.
அந்த 99% இருந்தால் கூட பத்தாது, 100% நம்ம எவ்ரி இண்டிவிஜுவல், ஒவ்வொரு தனி மனிதனும் 100% ஒழுக்கமாக மனச்சாட்சிக்கு பயந்து நடந்தோம் அப்படின்ற பட்சத்தில் அதிகமான எதிர்ப்புகளை நம்ம அடுத்தவங்களுக்கு தெரிவிக்க மாட்டோம், நம்மளுக்கும் அடுத்த அதிகமான எதிர்ப்புகள் வராது.
ம்.
இது வந்து நான் வணங்குற, ஆமாம், நம்ம பாலிசி, நான் வணங்குற சிவபெருமான் முருகப்பெருமானுடைய அருளில் எனக்கு ஏற்பட்ட ஒரு ஞான அறிவு இது நான் சொல்ல வர்றது.
நம்ம பாலிசி அப்படின்னு. ரைட். ஆனா இப்போ உங்ககிட்ட அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அதுதான் மனசுல நின்னது. நாடோடிகள்ல நம்ம அந்த நடிப்பு, அந்த ஸ்லாங்கு அதெல்லாம் மறக்கவே முடியல. சும்மா அது 2 வார்த்தை அதுலேருந்து பேசி காட்ட முடியுமாண்ணா? ஞாபகத்துல இருக்கா?
ஞாபகத்தில் இருக்கான்ல, நான் கல்லூரி டைலாக் சொல்ல சொன்னீங்கனாலும் பேசுவேன், கல்லூரி நாடோடியாக இருக்கட்டும் எந்த டைலாக் பேசணும்னாலும் பேசுவோம்.
ஆ. ஆ.
நம்மள ஒரு 100 பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஏதோ படம் டைரக்ட் பண்ணோம் சம்திங் அந்த மாதிரியான.
அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு நம்ம வந்து இந்த நடிப்பு வேலைகள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து பொருளாதார ரீதியாக மேன்மை அடையணும். நம்ம நினச்ச மாதிரி சில விஷயங்கள் சில பேருக்கு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒன்றும் வந்தனைக்கு பண்ணியிருக்கணும், அது மிஸ் பண்ணி இன்றைக்கி நமக்கு வேறு ஒரு விஷயத்தை கொடுத்தா ஆண்டவன் ட்ராவல் பண்ண விட்டுருக்காரு.
ம். ம். ம்.
அதனால் இந்த ட்ராவலிங் கொஞ்சம் தூரம் போக வேண்டிய சூழல் இருக்குது.
ம்.
இதை தக்க வச்சு கொஞ்சம் தூரம் ஓடிட்டு அப்புறமேட்டு நம்மளை ரசித்த இயக்குநர்கள் 19 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நடிகராக, இயக்குநர்களுக்கு பிடிச்ச நடிகராக, மக்களுக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து பேரை வாங்கிட்டு கொஞ்சம் பொருளாதாரத்தை இது பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம பர்சனல் ஆசையை நம்ம நிறைவேற்றுவோம்.
ரைட்.
சரிதானுங்களா? அரசாங்கத்துக்கு, அறநிலைத்துறைக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த திருவள்ளூர் மாவட்டம் எருமவெட்டுப்பாளையத்தில் இருக்கிற வரமுக்தீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், இதே பக்கம் இங்கேருந்து 100 மீட்டர் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், இந்த கோபுரத்துக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தை ஒதுக்கி இங்கேயும் கும்பாபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். பல லட்சம் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வராங்க போகிறாங்க, அவங்களுக்கும் ஒரு திருப்தி ஏற்படுத்த மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
சிகிச்சை செலவுகள் பற்றி கவலையா? அவசர தேவைகளுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் மிலாப்பில் நிதி திரட்டலாம். பணம் கேட்பது கடினம், Milaap அதை எளிதாக்குகிறது.
நம்ம பாரம்பரியம் மிக்க விவிடி வேதா.